என்னுடைய குருநாதர் ஜோதிட தீர்க்கதரிசி ஐயா ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்கணும்னா, என்கிட்ட ஒரு கஸ்டமர் வந்தார். அவருக்கு நான் என்ன பலன் சொன்னேன் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? அவர் வந்து ரிஷப லக்னம், பிறந்த தேதி வந்து இருபத்தி ஏழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு பதினொன்று பதினஞ்சு பிஎம். ஓகேங்களா? சென்னையில பிறந்திருக்கு. இடம் மட்டும் மாத்திருக்கேன். இப்போ அவருக்கு ராகு தசை குரு புத்தி போயிட்டு இருக்கு. முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள. ஓகேங்களா? ரிஷப லக்னம், ரெண்டில் செவ்வாய், நான்கில் சூரியன் புதன், ஐந்தில் சுக்கிரன், ஆறில் குரு ராகு, பத்தில் சனி, பன்னெண்டில் சந்திரன் கேது. ஓகேங்களா? அம்சத்துல சிம்மத்துல சுக்கிரன், விருச்சிகத்துல சந்திரன் புதன் கேது, மகர லக்னம், மகரத்தில் செவ்வாய், கும்பத்தில் குரு சனி, ரிஷபத்தில் ராகு. இது அம்ச கட்டம். ஓகேங்களா? டிகிரி சொல்றேன். லக்னம் ஆறு டிகிரி, சூரியன் பத்து, புதன் இருபத்தி நாலு, சனி பதினஞ்சு, குரு பதினஞ்சு, சந்திரன் இருபத்தி நாலு, செவ்வாய் பதினாறு டிகிரி, பதிமூணு டிகிரி, பதினாறு டிகிரி, சுக்கிரன் இருபத்தி ஆறு, ராகு இருபத்தி நாலு டிகிரி. ஓகேங்களா? இது வந்து ஒரு ஆண் ஜாதகர். இவர்கிட்ட வந்தோடனே இப்ப குரு தசை ராகு தசை குரு புத்தி போயிட்டு இருக்கிறதுனால ஆறு எட்டு கனெக்ஷன் வந்து வருது. ஆஹ் அட்டமாதிபதி ஆறாம் இடத்துல இருந்து ராகுவோட சேர்ந்து ராகு தசை நடத்துது, நீச்சனோட வீட்டுல இருந்து நடத்துது. பார்த்த உடனே என்ன சொன்னா, சரி உங்களுக்கு ஆறாம் பாவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் நடக்கும், கடன், நோய், எதிர்ப்புகள், இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதுதான் நான் பலனா சொன்னேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப ஏழரை சனியும் ஸ்டார்ட் ஆயிருக்கு. அது ஒரு நெகட்டிவ் தான். சனியும் சூரியனும் கொஞ்சம் நெருக்கமா பாத்துக்கிறாங்க. இது தந்தை அமைப்பும் கொஞ்சம் முரண்பாடுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இதுதான் நான் பலன் சொன்னேன். அதுக்கப்புறம் அந்த கஸ்டமர் கேட்கும்போது அவங்க வந்து என்ன சொன்னா, ஆமாங்க கடன் பிரச்சனை அதிகமா இருக்கு, நோய் தொந்தரவுகள் அதிகமா இருக்கு, எப்போ கியூர் ஆகும், நார்மலா எப்போ இருப்பேன் அப்படின்ற மாதிரி தான் கேட்டாங்க அவங்க. அவர் என்ன படிச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, குரு வந்து சனியை பார்க்கறதுனால பிஇ மெக்கானிக்கல் படிச்சிருக்காரு. ஓகேங்களா? குரு வந்து சனியை பார்த்து சுபத்துவம் பத்தாம் இடத்தை தொடர்பு கொள்றதுனால சனி சுபத்துவம் பார்த்தனால மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்காரு. அவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இந்த சனி சூரியன் பார்க்கறதுனால அவருக்கு தந்தை இல்லை. இந்த ஜாதகருக்கு தந்தை இல்லை. சூரிய தசை சனி புத்தியில தந்தை இறந்துட்டு இருக்காரு. ஓகேங்களா? அது ஐயா வந்து அடிக்கடி சொன்னார், சூரியனும் சனியும் பார்க்கக்கூடாது அப்படின்ற அமைப்புல. அந்த அமைப்புல வந்து சூரிய தசை சனி புத்தியில சிறு வயதிலே கொஞ்சம் தந்தை இறந்துட்டு இருக்காரு. இப்போ ஒரு கடுமையான கடன் பிரச்சனை, நோய் தொந்தரவுகள் போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? இது மாதிரி உங்களை சுத்தி இருக்கிற ஜாதகங்களை இந்த மாதிரி காம்பினேஷனை பார்க்கும்போது ஏதாவது அந்த மாதிரி ஜாதகங்களை நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுடைய அனுபவங்கள் இருந்தால் ஷேர் பண்ணுங்க.
சிம்பிளா வந்தா ரெண்டே பாயிண்ட் தான். குரு தசை ராகு தசை குரு புத்தி ஆறு எட்டு கனெக்ஷன் தான். கடன் நோய் எதிர்ப்புகள் எல்லாம் தொடர்ந்து நீடிச்சுட்டு தான் இருக்கும். புதன் புத்தி பரவாயில்லாம இருக்கும். சூரியன் நான்காம் அதிபதி, சனி பத்தாம் அதிபதி அமைப்புல புதன் புத்தி பரவாயில்லாம இருக்கும். கேந்திரத்துல தான் இருக்கிறாரு. பிடிச்ச வீடு நட்பு அதிநட்பு வீட்டை தான் புதன் இருக்கிறாரு. புதன் புத்தி அப்புறம் கேது புத்தி கொஞ்சம் செலவுகள் இருக்கும். சுக்கிர புத்தி ஒரு சுபராகி கோணத்துல இருந்தாலும் நல்லா இருக்கும். புதன் புத்தி சுக்கிர புத்தி நல்லா இருக்கும். இந்த குரு புத்தி கிராஸ் ஆகணும். இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பிப்ரவரி வரைக்கும் இப்படிதான் இருக்கு, கொஞ்சம் கிராஸ் ஆகணும். அதுக்கப்புறம் தான் அந்த கடனுடைய தீவிரங்கள் குறையும், நோய் தாக்குதல் வந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். இந்த புதன் புத்தி சுக்கிர புத்தி நல்ல அமைப்புல இருக்கும். சூரிய புத்தி ஆசிஸ் சனி பார்த்துக்கலாம், சூரிய புத்தி நல்லா இருக்காது. அப்படியே கொஞ்சம் ஜிக்ஜாக்கா தான் போயிட்டு இருக்கும். சந்திர புத்தி வரும்போது கேது புத்தி வரும்போது பன்னெண்டாம் இட தொடர்பு ஆறு பன்னெண்டு தொடர்புன்றதுனால இதுவும் கொஞ்சம் கடன் பிரச்சனை தீர்க்காது. இந்த புதன் புத்தி நல்லா இருக்கும், சனி புத்தி நல்லா இருக்கும், சுக்கிர புத்தி நல்லா இருக்கும். செவ்வாயும் பரவாயில்ல, குருனுடைய பார்வை தான். செவ்வாய் புத்தி ஆசிஷுல ஒரு நார்மலா இருக்கும். பட் இந்த ஆறு பன்னெண்டு ஆட்சிகள் இருக்கக்கூடிய இந்த நான்கு புத்திகளுமே குரு புத்தி, ராகு புத்தி, சந்திர புத்தி, கேது புத்தி இதெல்லாம் கடன் நோய் எதிர்ப்புகளை இருக்கக்கூடிய அமைப்புகள் தான் இருக்கு. முற்றிலுமா வந்து அப்படியே கியூர் ஆயிடும், அப்படியே ஜீரோ கடனே இல்லை அப்படின்ற ஒரு லைஃப் ஸ்ட்ரக்சர் வந்து இதுக்கு அமையாது. இது மாதிரி காலகட்டங்கள்ல பிறந்து இந்த மாதிரி இப்ப தசாநாதனே ராகு தசை, அடுத்தது வரப்போறது குரு தசை, தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு முப்பத்தஞ்சு வயதுகளுக்கு வந்து ஆறு எட்டு சம்பந்தப்பட்ட தசா புத்திகளே வருது அப்படின்ற அமைப்புல நாம தான் வந்து ஜோதிடத்துடைய பயன்கள், யூசஸ் ஆஃப் அஸ்ட்ராலஜின்ற அமைப்புல இந்த மாதிரி வரும்போது நாம தான் வந்து சரி நோய் தொந்தரவு வருதுன்னா நம்ம வந்து நம்ம ஹெல்த்தை வந்து கேர் எடுத்துக்கணும். ப்ரிகாஷன்ஸ் நம்ம வந்து அது மாதிரி ஃபிட்னஸாக வச்சுக்கிறதுக்கு நம்ம என்னென்னலாம் பண்ண முடியுமோ அந்த மாதிரி பண்ண முடியும். கடன் அமைப்புகளை அத்தியாவசிய தேவைக்கு மட்டும் கடன் வாங்கிக்கிட்டு மற்ற விஷயங்களுக்கு கடன் எவ்வளோக்கு எவ்வளோ குறைக்கலாம் அப்படின்ற அமைப்புல நம்ம தான் பார்த்துக்க முடியும். ஏன்னா முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு இந்த தசை மாறப்போறது இல்லை. புத்திகளை அடிப்படையில சுக்கிர புத்தி வரும்போது கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும், புதன் புத்தி வரும்போது கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும், சனி புத்தி கொஞ்சம் ரிலீஃப், செவ்வாய் புத்தி வரும்போது கொஞ்சம் ரிலீஃப். இந்த நான்கு புத்தியிலும் ரிலீஃப் இல்லை. குரு தசையிலும் இதே தான் நடக்கும். ஓகேங்களா? இது வந்து சிம்பிளா இருக்கும் அந்த ஜாதகம், ஆறு எட்டு கனெக்ஷன். ஓகேங்களா? அதனால இப்படிதான் இருக்கும். குரு புத்தி முடிஞ்சவொடனே கொஞ்சம் படிப்படியா கொஞ்சம் ஓரளவுக்கு கண்ட்ரோலா இருக்கும் புதன் புத்தியில இருந்து அப்படின்னு சொன்னேன் நான் அவருக்கு பலனை. அதுதான் கடுமையான தாக்குதலா இருக்கு. அப்பா சிறு வயதுலேயே இறந்துட்டாரு, இப்போ கடன் பிரச்சனைகள் நிறைய இருக்கு, நோய் தொந்தரவு நிறைய இருக்கு அப்படின்னாங்க. இது மாதிரி உங்க சம்பந்தப்பட்ட உங்க சுற்றி இருக்கிற ஜாதகங்களை பார்த்தீங்கன்னா அவேர்னஸ் தான் நம்ம கொடுக்க முடியும். தேவையான விஷயங்களுக்கு மட்டும் நம்ம கடன் வாங்குங்க, தேவையில்லாத விஷயங்களுக்கு ஏதாவது கடன் வாங்கி மாட்டிக்காதீங்க. அப்படியே அத்தியாவசிய தேவையினாலும் கடனை எவ்வளோக்கு எவ்வளோ குறைக்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ குறைக்க பாருங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இந்த தசை ரெண்டு தசையிலுமே கடனையும் நோயும் நம்மளால தவிர்க்க முடியாது. ஓகேங்களா?
இதுதான் பாயிண்ட்டு. சிம்பிளான ஜாதகம். ஆறு எட்டு தசா புத்திகள் வரும்போது கடன் நோய் அமைப்புகளும் இந்த சூரியனும் சனியும் பார்த்துக்கிறது, தந்தையுடைய அமைப்பும் டல்லுன்றதும் இந்த ஜாதகம் வந்து நல்லா கா காட்டுது. இதே மாதிரி இன்னொரு ஜாதகம் பார்த்தேன். இப்போ இந்த ஜாதகத்துல சூரியன் சனி பார்த்துக்கிறதுனால தந்தை அமைப்பு வந்து இல்லைன்ற அமைப்பு வருது. இதே மாதிரி அடுத்த வீடியோல ஒரு ஜாதகம் போறேன். இப்போ அந்த ஜாதகம் நான் ஏற்கனவே பார்த்த அனுபவம் இருக்கு. அது எங்க ரிலேஷன் ஜாதகம் தான். அது இதே கோயின்சிடன்ஸ் பண்ணும்போது இதே சூரியன் சனி பார்த்துக்குது. பட் ஆனா அவங்களுக்கு அப்பா இருக்காரு. அந்த அப்பாவுக்கு சில நோய் தொந்தரவு இருந்தது, சில ஹார்ட் ஆப்ரேஷன்லாம் பண்ணாங்க. பட் ஆனா அப்பா இருக்கிறாரு. இதே சூரியன் சனி பார்த்துக்குது அந்த ஜாதகத்துல. பட் ஆனா அப்பா ஏன் இங்க இருக்கிறான்றத அடுத்த வீடியோல நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். இந்த இந்த ஜாதகத்துக்கு அந்த ஜாதகத்துக்கு ஒரு சின்ன வித்தியாசம் தான். ஒரு சின்ன வித்தியாசம் வந்தாலுமே அப்பா வந்து எஸ்கேப் ஆகிறாரு. பட் ப்ராப்ளம் இருக்கு. அந்த ப்ராப்ளத்திலிருந்து ஒரு கண்ட மாதிரி வந்து தப்பிக்கிறாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி ரெண்டு ஜாதகம் இதே மாதிரி ஜாதகம் நான் பார்த்துருக்கேன். இந்த சூரியன் சனியை வச்சு பார்த்துருக்கேன். அது நெக்ஸ்ட் வீடியோல நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஓகேங்களா? இந்த ஆறு எட்டு தசாபதியை வச்சு ஈஸியான இந்த ராகுதசை குரு குரு தசைக்கான பலன் ஒரே சேம் தான். இது மாதிரி உங்களை சுத்தி இருக்கிற யாராவது ஜாதகம் பார்த்தீங்கன்னா அவேர்னஸ் பண்ணுங்க. நாம தான் கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருந்துக்கணும். முற்றிலுமா தவிர்க்க முடியாது. கடனோ நோயோ எதிர்ப்பு குருவும் சந்திரனா பார்த்துக்கிட்டோம்னா கஜகேசரி யோகம் இவருக்கு எதிர்ப்புகளும் இருக்கும். எதிர்ப்புகள் இருக்குன்னா இப்ப சூரியனும் சனியும் பார்த்துக்கிட்டோம்னா தந்தை வழி சொத்துக்கள் மூலியமா இருக்கு ப்ராப்ளம்ஸ் இருக்கு. அப்ப எதிர்ப்புகளும் இருக்கு. கஜகேசரி யோகம் இருக்கிறதுனால எதிர்ப்புகளும் இருக்கு, கடன் நோய் அமைப்புகளும் இருக்கு. இந்த ஆறாம் பாகம் ஃபுல்லா முற்றிலுமா ஃபுல்லா செயல்படுது. ஓகேங்களா? இப்ப தந்தை வழி சொத்துக்கள் வந்து சுத்தமா இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய கிடைக்காத அமைப்புகள் இருக்கு. இப்ப கஜகேசரி யோகத்தினால அப்ப தந்தை வழி ஒரு தந்தை இறந்ததுனால தந்தை வழி சொத்துக்களை இவங்களால பெற முடியாத சூழ்நிலை இருக்கு. அப்ப அவங்க கிட்ட சண்டை போடக்கூடிய அமைப்புகள் இருக்கு. கஜகேசரி யோகம் இருக்கு இல்லைங்களா? எல்லாமே இருக்கு. ஆறாம் பாவம் சம்பந்தப்பட்ட கடன், நோய், எதிர்ப்பு மூன்றுமே இந்த ஜாதகத்துக்கு இருக்கு. ஓகேங்களா? இவ்வளவுதான் இந்த ஜாதகத்துக்கு சொல்ல வந்தது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Thank you.